கரூரில் தவெக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் ஏமூரை சேர்ந்த ஐந்து பேர் உயிரிழந்ததால் ஒட்டுமொத்த ஊரே கண்ணீரில் மூழ்கியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாக்யராஜ் வழங்க கேட்கலாம். பாக்யராஜ் வணக்கம், முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பரப்புரையை காண ஏமூர் பகுதியைச் சார்ந்த தர்ணிகா, பிரியதர்ஷினி, அருக்காணி, சந்திரா, ரித்திகா, சர்மிளா என்ற ஆறு நபர்கள் நேற்று மதியம் பன்னிரண்டு மணிக்கு விஜயை காண்பதற்காக வேலுச்சாமிபுரம் பகுதிக்கு சென்றுள்ளனர். ஆனால் மாலை ஆறு மணிக்கு மேல் விஜய் வருவதைக் கண்டு விஜயை பார்த்துவிட்டு தான் செல்ல வேண்டும் என அங்கேயே இருந்துள்ளனர். இருந்த போதிலும் கூட்ட நெரிசல் காண காரணமாக தர்ணிகா, பிரியதர்ஷினி மகள் மற்றும் தாய் அவருடன் சேர்ந்து அர்ணிக் அருக்காணி, சந்திரா, ரித்திக் என்ற பத்து வயது சிறுவன் நெரிசலில் சிக்கி சம்பவ இடத்திலேயே மூச்சு திணறி உயிரிழந்துள்ளனர். இதில் சர்மிளா மட்டும் சிறு காயங்களுடன் தப்பியுள்ளார். இவர்கள் ஆறு பேரும் ஒரே ஊரை சேர்ந்ததால் அப்பகுதியில் கிராமம் முழுவதும் கண்ணீரில் மூழ்கி சோகத்தில் உள்ளனர்.
முழு விவரங்களுக்கு நன்றி பாக்யராஜ்.